மயம் தெய்வம் நிர்மலா படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யானா பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் கே நேர்களுடன் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்ன பலன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூணையும் வருஷப்படுத்தி வருஷப்படுத்தி பார்க்கலாம் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்த இல்லையனால் குரு சுக்ரன் புதன் சூரியன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் இந்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கும்போது நான்கு கிரகங்கள் இருக்குது கேது பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கா இந்த வாரத்தில் சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் அதாவது தனுசு ராசி பூராட நட்சத்திரத்திலேருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் இதன் மூலியமாக அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த நாலு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான் அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷராசிக்கு பெயர்றார் இது வந்து மாத பயிற்சி இருந்தாலும் இந்த வாரத்தில் வருது மேஷத்தில் போய் ஆட்சி பெற்ற ஆண் செவ்வாயாக இருக்க போகிறார் பெரிய ஏற்றத்தை எல்லாம் கொடுக்க போகிறார் பெரிய மாற்றங்களை எல்லாத்தையுமே கொடுக்க போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டாம் தேதி எண்ணிக்கி ஸ்ரவண விரதம் அதாவது திருவோண விரதம் திரு என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டது ரெண்டு நட்சத்திரங்களுக்கு ஒன்று திரு ஆதிரை இன்னொன்று திரு ஓணம் திரு ஆதிரை நடராஜருக்கு பெரிய விசேஷம் திரு ஆதிரை அப்படின்றது பெரிய விசேஷம் பெரிய அதாவது திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவா ஆதர ஆருத்ரா தர்சனம்ன்றது பெரிய விசேஷம் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு விஷயம் சிரவணம் அதாவது திரு ஓணம் அப்படின்றது பெருமாடகுண்டா நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அப்படின்றது இதுவும் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடியது திருவோணத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா திருவோணம் சனி பகவானுடைய ச ராசியில் வர்றது பெரிய விசேஷம் ஏன்னா சனி பகவான் துலாத்தில் உச்சம் வர்றார் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது சாராமல் இருக்கக்கூடியவர் சனிய பகவான் அதனால தான் அவர் வந்து அவருடைய மாற்றங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை லைஃப்பில் போடணும் எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு சரியான அது எது சரியோ அதை மட்டும்தான் பண்ணுவார் தவறான விஷயம் செய்ததற்கு உண்டான தண்டனையும் சரியான விஷயத்திற்கு உண்டான பலன்களையும் தனித்தனியாக கொடுக்கக்கூடியவர் அதையும் இதையும் கம்பைன் பண்ணி இதில் ஒரு எழுபது மார்க் இருக்குது அதில் ஒரு நூறு மார்க் இருக்குது நூற்றி எழுபது மார்க் என்ன பண்ண முடியாது போய் மிச்சம் முப்பது மார்க் போடலாம் நூறு மார்க் நன்மை பண்ணியிருக்கார் அப்படின்றதெல்லாம் கிடையாது எழுபது மார்க்கு நெகட்டிவ் பண்ணியிருந்தீங்களே ஆனால் அதாவது தவறுகள் செய்திருந்தால் அந்த எழுபதுக்கு உண்டான தண்டனையும் நூறு சதவீதம் நீங்கள் வந்து நல்லது செஞ்சுருந்தீங்கன்னா அதற்கு உண்டான உண்டானதையும் உண்டானதையும் ஒரு சனி எந்த ஒரு விஷயத்திலையும் வேறுபாடுகள் கொடுக்க மாட்டார் அந்த ராசியில் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வர்றது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த இந்த சிரவண நட்சத்திரம் திரு ஓணம் இருபத்தி எட்டாம் தேதி ஸ்ரவண விரதம் இருப்பார் அதனால் சிரவண விரதம் அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் சிரவண விரதம் இருக்கிறதும் கடன் அதிகமாக இருக்கிறவர்கள் வந்து க விரதம் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவர்களுக்கு அடுத்த வருஷத்துலேயே இந்த கடன் தீர்றதும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதும் நிச்சயமாக நடக்கும் உடல் உபாதைகளுக்கும் வந்து இந்த சிரவண விரதம் இருப்பா அதாவது ஏதாவது ஒருத்தர் சிக்கா படுத்துன்னு இருக்கா இந்த மாதிரியான விஷயங்களும் இருபத்தி எட்டாம் தேதி இந்த கத்திரி வெயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் முடியறது அதாவது சாயந்தரம் முடியறது ப்ராக்டிக்கலி பார்த்தா அடுத்த நாள் கார்த்தால் சூரிய உதயத்தும் போது அக்னி நட்சத்திரம் இல்லாமல் இருக்கும் அக்னி நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்தை விட்டு வெளியே வந்துடும் அதாவது பரணி கிருத்திகை ரோஹி ரெண்டாம் பாதம் வரலும் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறோம் சூரியன் இருக்கிற நட்சத்திரம் சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் இல்லை சூரியன் இருக்கிற நட்சத்திரத்தை சொல்கிறோம் இந்த நட்சத்திரன் பிரகாரம் வந்து ரோகிணி ரெண்டாம் பாதத்தை தாண்ட்ரன் அதாவது சூரிய பகவான் இதன் மூலியமாக அக்னி நட்சத்திரம் காலகட்டம் முடியறது அதீதமான வெயில் காலகட்டம் குறையிறது இது ஒரு நல்ல விசேஷம் இதற்கு பிறகு உங்களுக்கு அதாவது மழை சலனங்கள் இருக்கும் அதை தவிர வெப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களோட அதாவது பொதுவாக இருபத்தி அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வைஷ்ணவ ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசி ஏகாதசியினுடைய இது ஏகாதசி பார்த்த இல்லையானால் உபவாசம் இருந்து பெருமாளை தியானம் பண்ணி பெருமாளுக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்லி பண்ணுறதன் மூலியமாக மோட்சம் கிடைக்கிறதுன்ற ஒரு நம்பிக்கையில் வைஷ்ணவர்கள் இருக்கிறார் இந்த வைஷ்ணவ ஏகாதசிக்கும் மிச்ச ஏகாதசிக்கும் என்ன வித்தியாசம்னா வைஷ்ணவ ஏகாதசின்றது சூரிய உதயத்திலிருந்தே ஏகாதசி இருந்ததா இருந்தே இருந்தால் மட்டும்தான் வைஷ்ணவ ஏகாதசின்னு எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு நாழிகையோ அறநாழிகையோ பத்து விநாழிகையோ இந்த மாதிரி ஒரு தசமி சேர்ந்து இருந்துட்டேன்னா அது வைஷ்ணவ ஏகாதசியாக எடுத்துக்கொள்ளப்படாது அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசின்னும் போது சூரிய உதயத்தின் பொழுது ஏகாதசி இருக்கணும் அதுதான் வந்து வைஷ்ணவ ஏகாதசியினுடைய தாத்பரியம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா வைஷ்ணவ ஏகாதசியில் வைஷ்ணவர்கள் உபவாசம் இருந்து அன்றைக்கி ஒரு நாளும் வந்து பெருமாளுக்கு இதுவாக இருந்து அடுத்த நாள் துவாதசி மட்டும்தான் பாரணம் பண்ணுவாள் அதாவது பா துவாதசி அன்னைக்கு தான் சாப்பிடுவாள் அந்த வயசானவா இவெல்லாம் வந்து சுஜி பண்ணுறது சா சாப்பிட்டு சொஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கமாக இருக்கும் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதனால் சந்திராஷ்டமம் தண்ணிக்கு புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்க கோ இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுங்க பசும்பால் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலில் வந்துகொண்டுருக்கும் கீழே வந்துட்டு உங்களுக்கு அஸ்தல்வாதிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைலுக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சாள்னா அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோச்சார நிலைமை பிரகாரம் எப்படி இருக்குது உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன் அதுக்கு உண்டான கட்டணம் என்னென்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்பொழுதும் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு நாலு வரை உண்டான பலன்கள் பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கார் இருந்தாலும் ராசிநாதனின் இன்னொரு வீடான எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் இருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாகவும் இருக்கும் ஏன்னா எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அவர் வந்து எட்டு பன்னெண்டு அதிபதிகள் மறைந்து சுபத்துவம் பெறுறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் அதிபதியும் மறைந்து சுபத் சுபத்துவம் பெறது பெரிய விசேஷம் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவர்கள் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு வெளி ஊர் வெளிநாடு போகக்கூடிய யோக்கியம் யோகியதை இந்த வாட்டி நிச்சயமாகவே இருக்கும் வேலையில் புதிய வேலை கிடைக்கும் வேலை மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பிராப்தம் நிச்சயமாக உண்டாகும் உங்களுடைய ராஜிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி ஆறாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தில் ராகுபகவானோட சேர்க்கை இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால திடீர் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் உங்களுக்கு வந்தே சேரும் அதாவது அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் அதுவும் மான் ராசியில் இருக்கிறதன் மூலியமாக சனி பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க சொந்த ஊர் கோவிலில் போயிட்டு அங்கே வந்து ஊர் எல்லை கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் சித்தர்கள் அந்த மாதிரியான கோவில்களுக்கு போயிட்டு வர்றதும் மடாதிபதிகளை போய் தரிசனம் செஞ்சுட்டு வர்றதும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நடக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் அதாவது இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரல உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஆரம்பிக்கிறார் மூன்றாம் இடத்தில் ஆரம்பிக்கக்கூடிய சந்திர பகவான் பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் முயற்சியின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இருபத்தி ஏழாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணி வரல முருகர் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையென்னால் நான் கேந்திரத்தில் நாலாவது இடத்துல சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் திக்பலம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் எது இருந்தாலும் நல் அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர் பொருள் வரவு பண வரவு இருக்கும் நல்ல மார்க் கிடைக்கும் காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸில் திடீர்னு மறந்து ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருக்குது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் பத்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதுனால தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அஞ்சாம் இடத்துல வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி ரைட்டு ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையரும் இதன் மூலியமாக சந்திர பகவான் பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ரொம்ப நாள் கழித்து குழந்தை பாகியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நல்ல ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போல ஆறாம் இடத்துல வந்து இரு முப்பத்தி ஒன்றாந்தேதி தேதி ராத்திரி பத்தரை மணியிலேருந்து மூணாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் இருக்கார் ராகுவோட சம்பந்தம் எதிரிகள் நிலையில் இருக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய தொழில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஒரு ராஜநடை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரம் பார்த்த துலா ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த கார்மெண்ட் செக்டரில் இருக்கிறவங்க துணி நெய்யக்கூடியவர்கள் அதை தவிர வந்து இந்த பாதாம் இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் விற்கிறவங்க சென்ட் விற்கிறவங்க அதை தவிர வந்து க்ராசரிஸ் வச்சுருக்கிறவங்க இந்த ஜுவல்லரிஸ் வச்சுருக்கிறவங்க டைமண்ட் ஜுவல்லரி பண்ணுறவங்க நகாசு வேலைகள் பண்ணக்கூடிய தட்ட இந்த பொற்கொள்ளர்கள் அதை தவிர வந்து இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களை இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் போய் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பாதாம் வந்து கொண்டு போய் தாயாருக்கு அம்ச பண்ணிட்டு வாங்கும் பாதாமும் ஏலக்காயும் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு வந்தே தீரும் லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்